ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, அப்படி இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸ் பற்றி விளம்பரம் கொடுக்குறதுக்காக ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து Star accident care individual insurance policy பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த இன்சூரன்ஸ் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம ரோட்டில் நார்மலாக பார்க்குறோம், டூ வீலர் ஆக்சிடென்ட் பார்க்குறோம், ஃபோர் வீலரில் போனால் கூட ஆக்சிடென்ட் நடக்குது. இது வந்து சர்வ சாதாரணமாக தெரியுது. ஆனால் அந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஜஸ்ட் ஒன் டே இன்சிடென்ட் தான். ஆனால் அந்த ஆக்சிடென்ட் நடந்த அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் இழப்பு மட்டும் இல்லாமல் ஃபைனான்சியல் இழப்பும் நடக்குது. அதுவும் இல்லாமல் ட்ரெயினில் போனால் கூட தான் ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ இதுவுமே வந்து நம்ம கையில் கிடையாது. ஜஸ்ட் ரோடு ஆக்சிடென்ட் இல்லாமல் ட்ரெயினில் போனாலும் ஆக்சிடென்ட் நடக்குது. அதை தாண்டி ஃப்ளைட்டில் போனால் கூட இப்போ 2 நாள் முன்னாடி கூட ஒரு நியூஸ் வந்துச்சு இல்லையா, ஃப்ளைட்டு கொச்சியில் ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சுன்னு. ஸோ இந்த மாதிரி வந்தால் கூட பாதிப்பு ஏற்படுது. அடுத்து நம்ம போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒரு மரம் விழுந்தால் கூட அது கூட ஆக்சிடென்ட் தான். லாஸ்ட் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேனர் விழுந்து ஒரு பொண்ணு இறந்துச்சு. ஸோ இதெல்லாமே ஆக்சிடென்ட் தான். இதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடக்கலாம். இது வந்து எப்போ வேணுமாலும் நடக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, அதாவது இந்த ஆக்சிடென்டெல்லாம் தாண்டி இயற்கையாகவே ஒரு ஆக்சிடென்ட் கொடுக்கும். அதாவது சுனாமி வரும்னு யாருக்குமே தெரியல, திடீர்னு வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி தான் பெரும் வெள்ளம், இல்லைன்னா பூகம்பம், நிலநடுக்கம், இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா கூட இதுவுமே வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதுவுமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான். ஸோ இந்த மாதிரி இதனால் டேமேஜ் ப்ராப்ளம் வந்தால் கூட நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அடுத்து திடீர்னு ஒரு பாம்பு கடிக்குது, இது கூட ஒரு ஆக்சிடென்ட் தான். ஸோ இதுவுமே வந்து நெக்ஸ்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு பாதிப்பு தான், ஆக்சிடென்ட் தான். ஸோ இந்த மாதிரி எதிர்பாராமல் நடக்கிற விபத்து எல்லாமே நம்ம கையில் இல்லை, ஆனால் ஃபைனான்சியலாக ரொம்ப லாஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த லாஸ்லேருந்து நம்மளை ரெக்கவர் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த ப்ராடக்ட் தான் இது. இப்போது ஸ்டார் ஆக்சிடென்ட் கேர் பற்றி பார்க்கலாம். இதில் டேபிள் ஏ பிளான் எடுத்திங்கன்னா 100% வந்து காப்பீடு தொகை வந்து இறப்பு பலனாக கிடைக்கும். டேபிள் பி எடுத்தோம்னா 150% வரைக்கும், அதாவது காப்பீடு தொகை வந்து ஊனம் ஏற்பட்டுச்சுன்னா கிடைக்கும். 100% இறப்பு தொகையும் கிடைக்கும். அதாவது ஃபஸ்ட்டு உள்ள பிளானை சேர்த்து தருவாங்க. அதே மாதிரி பகுதி ஊனம் அப்படின்னா உதாரணத்துக்கு வந்து கால் விரல் மட்டும் பாதிப்புனா 20%, காது கேட்கும் இழப்புனா 30%. இந்த மாதிரி ஒவ்வொரு பாதிப்புக்கும் ஒரு அளவு வச்சுருக்காங்க. அந்த அளவு அமௌண்ட் வந்து தந்துடுவாங்க. அடுத்து டேபிள் சி எடுத்தோம் அப்படின்னா இது வந்து டெம்ப்ரவரி ஊனம். அதாவது திடீர்னு டாக்டர் வந்து சொல்லுவார், ஒரு மாதத்துக்கு வந்து உங்களால் இந்த கை காலை வந்து அசைக்க முடியாது, ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து 1% காப்பீடு செய்யப்பட்ட தொகையில் 1% அமௌண்ட்டு, அதே மாதிரி வாரத்துக்கு அதிகபட்சம் 15,000 ரூபா 100 வாரங்கள் வரைக்கும் தருவாங்க. இதுதான் வந்து டேபிள் சி. இந்த டேபிள் எது எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் வந்து கிடைக்கும்.
ஆனால் டேபிள் சி எடுத்திங்கன்னா மூணுமே சேர்ந்து கிடைக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து கல்வி மானியம் அப்படிங்கிறது எல்லா பிளானுக்கும் பொருந்தும். 2 குழந்தைங்கள் வரைக்கும் ஒரு குழந்தைங்க வந்து 10,000 ரூபா தான் தருவாங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து ஆம்புலன்ஸ் கட்டணம். இதுவுமே எல்லா பிளானுக்கும் பொதுவாக தான். அதே மாதிரி இறுதி ஊர்வலம் அந்த மாதிரி நடந்தால் கூட 5,000 ரூபா வரைக்கும் தருவாங்க. அடுத்து இறப்பு பலன் கிளைம் பண்ணும்போது ஒரு உறவினர் வந்து ட்ராவல் பண்ணணுன்னா அதுக்கு வந்து 1% காப்பீடு தொகை அதிகபட்சம் 50,000 வரைக்கும் அமௌண்ட் வந்து வாங்கிக்க முடியும். அதே மாதிரி வாகனம் இல்லை குடியிருப்பு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்குமே வந்து பணம் வாங்கிக்க முடியும். 10% காப்பீட்டு தொகை அதிகபட்சம் 50,000 வரைக்கும் வாங்கிக்க முடியும். அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இரத்தம் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த இரத்தம் கொள்முதலுக்காக 5% காப்பீடு தொகை அதிகபட்சம் 10,000 ரூபா வரைக்கும் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து ஒருவேளை இம்போர்ட் பண்ணுற மாதிரி மருந்து இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான செலவு கூட கவர் பண்ணிக்க முடியும். அது வந்து 5% காப்பீடு தொகை அதிகபட்சம் வந்து 20,000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி கிளைம் பண்ணாத ஒவ்வொரு வருஷமும் 5% வரைக்கும் போனஸ் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து கூடுதல் கட்டணம் செலுத்தி கூடுதல் சலுகையை வந்து நம்ம பெற்றுக்க முடியும். அது என்னன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சலுகை அப்படின்னு பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்டென்ஷன், அதாவது மருத்துவ செலவுகள் நீட்டிப்பு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா சம்மர் ஷூரில் 25%, அதாவது சாரி கிளைம் டோட்டல் வேலிட் கிளைமில் வந்து 25%, இல்லைன்னா சம்மர் ஷூரில் வந்து 10%, அதிகபட்சம் 5 லட்ச ரூபா, இதுக்குள்ளே எது கம்மியாக இருக்கோ அதை வந்து தருவாங்க. அதே மாதிரி திடீர்னு ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து ஒரு கேமில் வந்து நம்ம விளாட்ணுன்னா, சப்போஸ் ரொம்ப ஹெல்த்து ரிஸ்க் உள்ள கேமில் விளாட்னா அது கூட கவரேஜ் எடுத்துக்க முடியும். அடுத்து மருத்துவமனை பணம், ஹாஸ்பிட்டல் கேஷ், இதுக்கு எப்படின்னா கூடுதல் ப்ரீமியம் செலுத்தினா ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபா, ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒவ்வொரு நாளைக்கும் 1000 ரூபா தருவாங்க. அதிகபட்சம் ஒரு இன்சிடெண்ட் வந்து 15 நாளும் பாலிசி காலத்தில் 50 நாள் வரைக்கும் இந்த பணம் பெற்றுக்க முடியும். அடுத்து ஹோம் கன்வீனியன்ஸ், அதாவது டாக்டர் சொல்லுவார் இல்லையா, ஒரு வீட்லேயே வந்து ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுக்கணும் அந்த மாதிரி, அதுக்கு கூட ஒரு நாளைக்கு 500 ரூபா வீதம் வாங்கிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்குது. வீடியோ திறந்து பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வேணால் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாலிசி எடுக்க வயது வந்து பெரியவர்கள் வந்து 18 வயசு மினிமம், அதிகபட்சம் 75 வயசு வரைக்கும் எடுக்கலாம். குழந்தைகளை சேர்க்கிறது வந்து ஃப்ளாட்டர் பேஸில் எடுக்கணும்னா குழந்தைங்களை சேர்க்க முடியும். குறைஞ்சபட்சம் 5 மாதம், அதிகபட்சம் 25 வயசு வரல குழந்தைங்களை கூட எடுத்துக்க முடியும். ஃப்ளாட்டரில் எடுத்தோம்னா 10% வந்து ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். காப்பீடு எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 லட்சம், அதிகபட்ச வரம்பு அப்படின்னு எதுவும் கிடையாது. அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அந்த கெப்பாசிட்டியை பொறுத்து நிறுவனம் வந்து டிசைட் பண்ணும். காத்திருப்பு காலம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பாலிசி எடுத்த அன்னையிலேருந்தே கவரேஜ் வந்து வந்துடும். அடுத்து ப்ரீமியம் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து table A, table B, table C இதை பொறுத்து ப்ரீமியம் மாறும். அதே மாதிரி குரூப் 1, குரூப் 2, குரூப் 3. அதாவது குரூப் 1 அப்படின்னா ஆஃபீஸ் இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கில் பண்ணுறவங்க, குரூப் 2 அப்படின்னா அதாவது மேனுவல் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த குரூப் 3 அப்படிங்கிறது ஹை ரிஸ்க் எடுக்கிறவங்க. உதாரணத்துக்கு வந்து எலக்ட்ரிக்கல் கேபிளில் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி மீடியா துறையில் இருக்காங்க, அதே மாதிரி வெடிப்பொருள் துறையில் இருக்காங்கன்னா இவங்களாம் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இந்த 3 கேட்டகரிக்குமே வந்து பாலிசி வந்து எடுத்துக்க முடியும். முன்னாடியே டிஸ்க்ளோஸ் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரீமியம் பார்க்க போனால் இதுதான். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் வராது. ஸோ அதனால் அதை வந்து நான் இதில் டிஸ்க்ளோஸ் பண்ணலை. பாலிசிக்கு எதெல்லாம் கவர் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாகவே அதாவது வாலண்டரியாக போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் எடுத்துக்கிறது தான் கவர் பண்ண முடியாதுன்னு இவங்க சொல்ல வராங்க. படித்து பார்த்தா உங்களுக்கே புரியும். ஃப்ரீயாக வந்து இருக்கும்போது இந்த டேர்ம்ஸ் எல்லாம் படித்து பாருங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனை வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிளான் எடுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். மற்றும் ஒரு முதலீடு தொடர்பான தகவலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.